Hello friends, welcome to Arasi samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் அவல் லட்டு பண்ணிக்கலாம். கிருஷ்ணருக்கு பிடிச்ச அவல் லட்டு. இப்போ நம்ம ஒரு கப்பு அவல் எடுத்திருக்கேன். மெஷரிங் கப்பால் நல்லா ஃபுல்லாக கோபுரமாக அளந்திருக்கேன். இப்போ நம்ம அவலை வந்து நல்லா வறுத்துக்கலாம். மொறு மொறுன்னு வறுத்துட்ட பிறகு நம்ம ஆற வச்சு மிக்சியில் பொடி பண்ணிக்கலாம். கிருஷ்ணருக்கு அவல் ரொம்ப பிடிக்கும், அது எல்லாருக்கும் தெரியும். குசேலர் வந்து தன்னோட ஃப்ரெண்டான கிருஷ்ணரை பார்க்க போகும்போது அவல் தான் கொண்டு போனார். அவர் ஒவ்வொரு வாய் அவல் சாப்பிடும்போதும் அவரோட மாளிகையெல்லாம் தங்கமாக மாறிச்சான். ஒய்ஃபு, மனைவி, அவங்களுடைய குழந்தைகள், வீட்டில் உள்ள அத்தனையும் தங்கமாக மாறினதால் மூணாவது இப்படி சாப்பிட்றதுக்குள்ளே வேணான்னு சொல்லி இது பண்ணிட்டாங்க. இது ஒரு கதைன்னு சொல்லுவாங்க. அதனால் அவல் வந்து ரொம்ப பிடிச்சது. எப்படி செஞ்சாலும், பாயசமாக வச்சாலும், சும்மாவே அவலும் பொரிக்கடலையும் வச்சா கூட கிருஷ்ணர் ஏற்றுப்பார். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அவலை மிக்சியில் அரைச்சி பொடி பண்ணிட்டோம். அது கூட நான் 2 ஸ்பூன் பொட்டுக்கடலை போட்டிருக்கேன். தேங்காய் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன் அரை கப்புக்கு. இப்போ இந்த முந்திரி உடச்சி வச்சுருக்கேன். இப்போ இந்த நெய் வந்து ஒரு 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். இதில் வறுத்துக்கலாம். நெய் வறுத்துட்டு அதுலேயே வந்து நம்ம தேங்காயும் வறுத்துக்கலாம். தேங்காய் நல்லா ட்ரையாக வறுத்துக்கலாம். நீங்கள் தேங்காய் வறுத்து கூட அவலோட பொடி பண்ணிக்கலாம். நான் அப்படி பண்ணலை. நம்ம முந்திரியை வறுத்து எடுத்தாச்சு. இப்போ தேங்காயை வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம வெல்லம் கொஞ்சம், நான் 3/4 கப் வெல்லம் வச்சுருக்கேன். ஒரு கப் தண்ணி வச்சு நம்ம இதை பாகு எடுக்க வேணாம், நல்லா கொதிச்சா போதும். நான் அந்த அவல்லையே ஏலக்காய் போட்டு அரைச்சிருக்கேன், 2 ஏலக்காய். தேங்காய் எடுத்துக்கலாம். நான் அதே வாணலில் தண்ணி ஒரு டம்ளர் விட்டுருக்கேன். இப்போ வந்து நம்ம இந்த நாட்டு சர்க்கரை 3/4 கப்பு வச்சுருக்கேன், அது போட்டுக்கலாம். நீங்கள் வெல்லம் அதிகமாக வேணால் ஒரு கப்பு கூட போட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் குறைச்சி போடுவேன். இப்போ நல்லா கொதிச்சா போதும், பாகுக்கு வேணாம். இப்போ வெல்லம் கொதிக்குது. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம் ஸ்டவ்வை. வடிகட்டிக்கலாம். வடிகட்ட தேவையில்லை, இருந்தாலும் வடிகட்டிக்கிறேன். நான் வெள்ளைப்பாகை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இப்படி கிளறிருக்கேன். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மாவை கலந்துக்கலாம். நான் இந்த வெள்ளைப்பாவை வச்சு சூடாக இருக்கும்போதே நம்ம பிடிச்சிருவோம். ஏன்னா இந்த அரிசி மாவு இதில் நல்லா தண்ணி இழுத்துரும். அவல் லட்டு ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி உருண்டை பண்ணி நம்ம தட்டில் வச்சுக்கலாம். நான் 1.25 டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன் ஒரு கப் அவலுக்கு. சில அவல் வந்து தண்ணி கொஞ்சம் இழுக்கும், சில இது ஒரு கப்பு தண்ணியே சரியாக இருக்கும். கிருஷ்ணருக்கு பிடிச்ச அவல் லட்டு செஞ்சுருக்கேன். வாங்க நம்ம இப்போ சாமிக்கு படைச்சிக்கலாம்.